சத்தின் இயல்பு உணர்ந்தார்க்கு அன்றி, சத்தின் உணர்வு அறிந்தார்க்கு அன்றி அசத்தின் இயல்பு உணர வாராது என்பார் மெய்கண்டான் என்றார். இது அப்படியே சிவபோக சாரன்னு ஒரு பாட்டு. அதில் சொல்கிறாரு, எத்தனை தான் கற்றாலும், எத்தனை தான் கேட்டாலும், எத்தனை சாதித்தாலும் இன்புறா சித்தம். நீங்கள் படிச்சுட்டே வாங்களேன், போதும்னு உங்கள் அறிவு தோணுமான்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னங்க படித்தேன்றீங்க. ஏன் அது அறிவு பத்தாது. எத்தனை தான் கற்றாலும் சரி, நானும் பிறந்த நாள்லேருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். சைவ சித்தாந்தம், அந்த சித்தாந்தம், எங்கே சச்சங்கம் நடந்தாலும் போய் கேட்பனுங்க. சரி, ஃபுல்லாகிடுச்சா, அது எங்கேங்க நாம் என்னங்க கேட்டிருக்கிறோம், அவ்வளோதான். சரி, நீங்கள் சாதனைக்குரிய பட்டியலில் உங்களுக்கு பதக்கம் பதக்கமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, போதுன்னு விட்டுறீங்களா? ஏன் இன்னும் இல்லைங்க, இன்னும் பதக்கம் வாங்கணும். ஏன் சாகிற வரைக்கும் என்னை தவிர்த்து யாரும் பதக்கம் வாங்கிடக்கூடாது, நான் தான் வாங்கணும். ஒவ்வொரு தடவையும் போட்டி நடக்கணும், பரிசு நான் தான் வாங்கணும். அதான் நான் வாங்கிட்டேன், ஒரு தடவை வாங்கிட்டேன் போதுங்க, அடுத்த ஆள் வாங்கட்டுமேனு ஒதுங்கி நின்றுனா என்ன, நான் தான் வாங்க. அது அப்படியே சொல்கிறார், எத்தனை தான் கற்றாலும், எத்தனை தான் கேட்டாலும், எத்தனை சாதித்தாலும் இன்புறா சித்தமே. அடுத்த வரி போட்டார், மெய்யாக தோன்றிவிடும் உலக வாழ்வு அனைத்தும் பொய்யாக தோன்றாத போது. இது பொய்ன்னு தெரியாத வரைக்கும் உனக்கு இந்த கற்றல், கேட்டல், சாதித்தல், பதக்கம் பெறுதல் இதில் உனக்கு நினைவு இருக்கும். இது பொய்ன்னு தெரிஞ்சிச்சுன்னா, அடப்பா உங்கள் பதக்கத்தை நீங்களே வச்சுங்கப்பா, நமக்கெல்லாம் வேண்டாமாப்பா, ஏன் எனக்கு இறைவன் போதும், அவர் இருக்கிற எனக்கு அது போதும் அப்படின்னு உட்காந்துருவோம் நம்ம. அதை என்ன அழகாக 4 வரி சொல்லிட்டார் தெரியுங்களா? அதான் மெய்கண்டான். அப்போ இந்த உலகம் பொய் என்பது யாருக்கு தெரியும்? மெய்யே உணர்ந்தவனுக்கு தெரியும். மெய்யே உணராதவனுக்கு இந்த உலகம்தான் மெய், சொர்க்கம் பொய், நரகம் பொய், கைலாயம் பொய் அப்படின்றான் அவன். நம்ம ஆளுங்க அதை கேட்டுட்டு தான் அவனே சொல்லிட்டாயா பொய் பொய்ன்னு சொல்லிட்டாயான்னு இவன் மயங்கி நிற்பான். ஏன்? அவனுக்கு மெய் தெரியாததுனால பொய்யா இடத்துல இருந்துக்கிட்டு மெய்யை பொய் என்று சொல்லுவான். அதனால தான் பொய் காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளா மெய்காட்டும் மெய்கண்டார். அந்த மெய்கண்டார் தான் இது. அங்கே சொன்னாரே மெய்கண்டாய், அதே மெய்கண்டார். நினச்சி பாருங்க. அப்படி பொருத்தி பார்த்தீங்கன்னா என்ன ஆனந்தம். பொருத்தி பார்த்தால் ஆனந்தம். சரி.